தொடர்ச்சியாக Tnpsc Group 4 UNIT 8ஓட தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் தான் முக்கியமான ஒன் வேர்ட் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது மூணாவது பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8லேருந்து குறைஞ்சது ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால தான் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம காணொலி பண்ணிட்டு வரோம். ஸோ இது முடிஞ்ச உடனே அடுத்த டாப்பிக்கை வந்து நம்ம சயின்ஸ் கண்டினியூ பண்ண போகிறோம். அதனால் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள்.
Hi friends, good morning to all. நம்ம லாஸ்ட் வீடியோவில் யூனிட் 8ல் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அந்த ஹெட்டிங் கீழே வந்து 95 கொஸ்டின்ஸ் வரையும் பார்த்துருக்கோம். இனி அடுத்தது 96லேருந்து இப்போ பார்க்கலாம். பெரியார் தன்னுடைய எத்தனையாவது வயதில் இயற்கை எய்தினார்? 1973. பெரியார் தன்னுடைய எத்தனையாவது வயதில் இயற்கை எய்தினார்? 1973. திருமணம் செய்து கொடுப்பது என்ற வார்த்தை பெண்ணை பொருள்களாக நடத்துகின்றன என கூறி அதற்கு மாற்றாக திருக்குறளில் இருந்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை பயன்படுத்த கூறியவர் யார்? பெரியார். திருமணம் செய்து கொடுப்பது என்ற வார்த்தை பெண்ணை பொருள்களாக நடத்துகின்றன என கூறி அதற்கு மாற்றாக திருக்குறளில் இருந்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை பயன்படுத்த கூறியவர் யார்? பெரியார். பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் எது? பெண் ஏன் அடிமையானாள்? பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் எது? பெண் ஏன் அடிமையானாள்? தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை எப்போது இயற்றப்பட்டது? 1989. தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை எப்போது இயற்றப்பட்டது? 1989. இரட்டைமலை சீனிவாசன் காலம் என்ன? 1859 to 1945. Rettaimalai Srinivasan காலம் 1859 முதல் 1945 வரை. இரட்டைமலை சீனிவாசன் எங்கு எப்போது பிறந்தார்? காஞ்சிபுரம் 1859. இரட்டைமலை சீனிவாசன் காஞ்சிபுரத்தில் பிறந்தார் 1859ஆம் வருடம். இரட்டைமலை சீனிவாசன் என்னென்ன பட்டங்களை பெற்றுள்ளார்? ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர். இரட்டைமலை சீனிவாசன் என்னென்ன பட்டங்களை பெற்றுள்ளார்? ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர். இரட்டைமலை சீனிவாசன் ராவ் சாஹிப் எனும் பட்டத்தை எந்த ஆண்டு பெற்றார்? 1926. இரட்டைமலை சீனிவாசன் ராவ் சாஹிப் எனும் பட்டத்தை எந்த ஆண்டு பெற்றார்? 1926.
இரட்டைமலை சீனிவாசன் ராவ் பகதூர் எனும் பட்டத்தை எந்த ஆண்டு பெற்றார்? 1930. இரட்டைமலை சீனிவாசன் ராவ் பகதூர் எனும் பட்டத்தை எந்த ஆண்டு பெற்றார்? 1930. ராவ் சாஹிப் அப்படிங்கிறது வந்து 1920, ராவ் பகதூர் பட்டம் வந்து 1930. ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அடுத்தது இரட்டைமலை சீனிவாசன் எந்த ஆண்டு திவான் பகதூர் எனும் பட்டத்தை பெற்றார்? 1936. எந்த ஆண்டு திவான் பகதூர் எனும் பட்டத்தை பெற்றார்? 1936. இரட்டைமலை சீனிவாசன் எந்த ஆண்டு தனது சுயசரிதை நூலை வெளியிட்டார்? 1939. இரட்டைமலை சீனிவாசன் எந்த ஆண்டு தனது சுயசரிதை நூலை வெளியிட்டார்? 1939. இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? ஜீவிய சரித சுருக்கம். இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? ஜீவிய சரித சுருக்கம். ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? இரட்டைமலை சீனிவாசன். ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? இரட்டைமலை சீனிவாசன். ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1893. ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1893. இரட்டைமலை சீனிவாசன் எந்த வட்டமேஜை மாநாடுகளில் கலந்து கொண்டார்? 1930 மற்றும் 31. இரட்டைமலை சீனிவாசன் எந்த வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொண்டார்? 1930 மற்றும் 1931. மயிலை சின்னத்தம்பி ராஜாவின் காலம் என்ன? 1883 முதல் 1943 வரை. மயிலை சின்னத்தம்பி ராஜாவின் காலம் என்ன? 1883 முதல் 1943 வரை. MC ராஜா எந்த சங்கம் உருவாக்கியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்? தென்னிந்திய நல உரிமை சங்கம். MC ராஜா எந்த சங்கம் உருவாக்கியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்? தென்னிந்திய நல உரிமை சங்கம். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? MC ராஜா. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? MC ராஜா. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? MC ராஜா. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் MC ராஜா. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1928. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் 1928ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் தொழிலாளர் சங்கம் எது? சென்னை தொழிலாளர் சங்கம். இந்தியாவின் முதல் தொழிலாளர் சங்கம் சென்னை தொழிலாளர் சங்கம். சென்னை தொழிலாளர் சங்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1918.
சென்னை தொழிலாளர் சங்கம் 1918ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் தொழிலாளர் சங்கங்கள் அமைப்பதில் முயற்சி மேற்கொண்டவர்கள் யார்? பி. பி. வாடியா, மா. சிங்காரவேலர், திருவி கல்யாண சுந்தரம். பி. பி. வாடியா, மா. சிங்காரவேலர், திருவி கல்யாண சுந்தரம். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? அக்டோபர் 31, 1920, பம்பாய். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? அக்டோபர் 31, 1920, பம்பாய். சிங்காரவேலர் எங்கு பிறந்தார்? சென்னை. சிங்காரவேலர் எங்கு பிறந்தார்? சென்னை. சிங்காரவேலர் எந்த கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார்? சென்னை பல்கலைக்கழகம் சார்ந்த மாநில கல்லூரி. சிங்காரவேலர் எந்த கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார்? சென்னை பல்கலைக்கழகம் சார்ந்த மாநில கல்லூரி. சிங்காரவேலு என்னென்ன மொழிகளை கற்று அறிந்திருந்தார்? தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன். சிங்காரவேலு என்னென்ன மொழிகளை கற்று அறிந்திருந்தார்? தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன். முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர் யார்? சிங்காரவேலர். முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர் யார்? சிங்காரவேலர். சிங்காரவேலர் எப்போது மே தின விழாவை ஏற்பாடு செய்தார்? 1923. சிங்காரவேலர் எப்போது மே தின விழாவை ஏற்பாடு செய்தார்? 1923. சிங்காரவேலர் தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனையை வெளிப்படுத்துவதற்காக என்ன பத்திரிகையை வெளியிட்டார்? தொழிலாளன். சிங்காரவேலர் தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனையை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளர் பத்திரிகையை வெளியிட்டார். தொழிலாளன். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பு எப்போது எங்கு தொடங்கப்பட்டது? 1912 தஞ்சாவூர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பு எப்போது எங்கு தொடங்கப்பட்டது? 1912 தஞ்சாவூர். தமிழிசையின் நிலை குறித்து விவாதிக்க எந்த ஆண்டு முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்டது? 1943. தமிழிசையின் நிலை குறித்து விவாதிக்க எந்த ஆண்டு முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்டது? 1900.